ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். கரூர் டு குளித்தலை அந்த ரோட்டிலேருந்து உள்ள மணப்பாறை ரோடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நானூறு மீட்ரு உள்ள கட் ரோடு. பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு ஏக்கர் வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா செம்மண் பூமி, வயக்காடு, சுற்றி வர தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சைட்டு போடணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இல்லைப்பா அக்ரி பண்ணணும், எனக்கு ஒரு பதினோரு ஏக்கர் இந்த மாதிரி தோப்பு வைக்கணும், தென்னந்தோப்பு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஒரு வீடு, போர் இருக்குங்க. தண்ணி வசதி உங்களுக்கு எப்போவுமே பக் பக்கத்தில் வாய்க்காலெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும் தண்ணி. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குங்க. ரெண்டு சைடும் தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. சென்டரில் மட்டும் நம்ம அந்த பதினோரு ஏக்கர் இடங்க. இடம் பார்த்திங்கன்னா நல்லா சரிசமமாக மட்டமான பூமிங்க. இது பார்த்திங்கன்னா மணப்பாறை ரோட்டு, அதாவது மணப்பாறை மெயின் ரோடு. குளித்தலைக்கும் இதுக்கும் ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு சம்திங் தான் வரும். சரிங்களா? ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த பதினோரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ரைஸ் வந்து ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க நேரடியாக இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நெகோசியல் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். கரூரில் இருக்கவங்களுக்கு, இல்லை குளித்தலை, இல்லை திருச்சி அப்படி இருக்கவங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இடம் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்ப நல்லா டெவலப் ஆகும். ஜஸ்ட் இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து இது ஃபுல்லாக ரோடு ஃப்ரண்டேஜ். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அறநூறு எழுநூறு அடி வரும்னு வைங்களேன். அந்த ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு குட்டியாக வீடு ஒன்று இருக்குங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடு வளர்த்துட்ருக்குறாங்க, மாடு ஆடெல்லாம் வளர்த்துட்ருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் வேற ஒருத்தவங்க பூமி, அவங்க கேட்டு தான் இது. அவங்க தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருக்குறாங்க. அப்படியே இங்கேருந்து நம்ம அப்படியே வண்டி எடுத்து கிளம்புனோம். சும்மா ஜஸ்ட் ஒரு ஒன் ஒரு முந்நூறு மீட்டர்லேயே இந்த அந்த மெயின் ரோடு வந்துடுங்க, மணப்பாறை மெயின் ரோடு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு எப்போ வேணாலும். ஓகேங்களா? அவ்வளோதான், வந்தாச்சுங்க. இது Manapparai main road. Okay friends, ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.